Hello folks, this is Miraj and you're watching NoPurpose. Today we are visiting a place called Maroonda Reservoir Dam, which is located fifty-five kilometers approximately from Melbourne C B D, and this dam plays a huge role in Melbourne and its suburbs, surrounding suburbs, water supply. And in terms of how much water it can hold and all that, we'll look into it as we go through the dam. Let's get started. Vanga.
ஒரு dam ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகணும்னா அதோட நீர்வரத்து மிக முக்கியமானதுங்க. அப்படி இந்த டேமுக்கு ரெண்டு முக்கியமான வாட்டர் சோர்ஸ் இருக்குது. ஒன்று ரெயின், மெல்பர்னில் வருஷம் முழுக்க நல்லா மழை பெய்யும். இன்னொன்று வாட்ஸ் அப்படின்ற ரிவர். இந்த ரிவர் மவுண்ட் வினிகர் அப்படின்ற ஒரு மலையிலிருந்து தாங்க ஊற்றெடுத்து வருது. மவுண்ட் வினிகர் யாரா ரேஞ்சர்ஸ் அப்படின்ற ஒரு மலைத்தொடரில் இருக்கிற சிறிய மலை. மெல்பர்னில் ரொம்ப முக்கியமான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் இந்த யாரா ரேஞ்சர்ஸ். இதை பற்றி நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பார்ப்போம். இந்த டேம்க்கு நைன்டீன் டுவெண்ட்டியில் தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த டேமோட சுவரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஃபீட். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மேட்டூர் டேமோட feet one twenty. So Mettur டேமோட ஒரு பதினஞ்சு அடி உயரமானதாக தான் இந்த வால் இருக்குது. பட் ஆனால் மேட்டூர் டேமோட அகலம் இதை விட ரெண்டு மடங்கு பெருசு. அதாவது ஆயிரத்தி எழுநூறு அடி அகலம் உள்ளது மேட்டூர் dam. இந்த டேமோட அகலம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தான். தண்ணி கொள்ளளவை பொறுத்த மட்டும் இதில் வந்து ஒரு அஞ்சு டிஎம்சி வரைக்கும் தண்ணி சேமிச்சு வைக்க முடியும். ஆனால் மேட்டூரில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு டிஎம்சி அளவுக்கு தண்ணீர் சேமிச்சு வைக்க முடியும்.
இந்த இடத்துல ample amount of car parks இருந்துச்சுங்க. அதை தவிர்த்து பார்பிக்யூ ஸ்பேசஸ் இருந்துச்சு. பப்ளிக் டாய்லெட்ஸ் ரொம்பவே க்ளீனாக இருந்துச்சு. வந்திருந்த அன்னைக்கு வெதர் வந்து it was in mid twenties. So ஏகப்பட்ட ஃபேமிலிஸ் வந்துருந்தாங்க. நிறையா குழந்தைங்க விளாண்டுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசில் நான் பிக்னிக் போன ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. இந்த வால்க்கு மேலே வந்தீங்க அப்படின்னா இந்த என்டையர் ஸ்ட்ரெச் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடக்க முடியும். ஐ மீன் வால் அவ்வளோ பெருசு இல்லை, but there is a walking trail. அதுக்கப்புறமே அது சேர்த்து நடக்க முடியும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. I think I stop talking and then I let you watch the beauty of this dam.
That's it for this episode, guys. Uh, hope you like this place. நான் இந்த இடத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். I loved it. Um, so உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். And if you find this interesting, please do like, share and subscribe. And I'll probably meet you in another episode with an interesting content. Until then, see you. Bye bye.